சீனாவுக்கு சாத்தியமா? நடுவுல இருக்கிற ஒரு புள்ளியா கேம்ல நீங்கள் ஒரு முக்கியமான ஆபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு திட்டமாக 76 வருஷ கால அரசியல் கலாச்சாரம் ஒன்று இலங்கையில முடிஞ்சது. புதுசாக ஒரு மாற்றம் உருவாகி இருக்கண்டு பரவலாக பேசப்படுது. நான் அந்த மாற்றத்தை உறுதியாக நம்புறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் தேவை. ஏனென்றால் இலங்கையில நடக்கிற ஆட்சி, எழுச்சி, வீழ்ச்சி எதையுமே இலங்கையர்களாகிய நாங்கள் மட்டும் முடிவெடுக்கிறதில்லை. இந்தியா, சீனா, அமெரிக்கா போன்ற வெள்ளாதிக்க நாடுகள் தங்களுடைய வெள்ளரசு போட்டிக்காக எங்களுடைய அரசியல்ல பங்கேற்றுக் கொள்ளுது என்றது தவிர்க்க முடியாத, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. இதுல ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேன என்ற கொம்போல ஒரு ஆட்சி ஒன்று வந்தது. இதுக்கு முன்னம், இந்த அனுரகுமாரவுக்கு முன்னம் கோட்டாபய ராஜபக்ஷ பாதி காலத்தையும் ரணில் விக்ரமசிங்க மீதி காலத்தையும் ஆண்டார். அதுக்கு முன்னம் இருந்த ஆட்சி மைத்ரிபால சிறிசேன ரணில் கொம்போல வந்த ஒரு ஆட்சி. சோ அந்த நேரத்துல சீனா கொஞ்சம் பின்னுக்கு தள்ளப்பட்டிருந்தது. இந்தியாவினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருந்துச்சு. இதனாலேயே என்னவோ இந்த கடல் வழியான பட்டுப்பாதை வந்து தடைப்பட பாகிஸ்தானுக்கு ஊடாக ஒரு பட்டுப்பாதையை அமைச்சு சீனா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவை கனெக்ட் பண்ற அந்த வேலையை சீன அரசாங்கம் முனைப்போட செஞ்சுச்சு. 3000 கிலோமீட்டர் நீளமான ஒரு இரும்பு பாதையை ஒரு தரைமார்க்கமான இணைப்பை ஏற்படுத்துறன்றது சீனாவுக்கு சாத்தியமா என்று யோசிக்கவே வேண்டாம். நீங்க ஏன் சொல்லுங்க, எந்த விதமான தொழில்நுட்பமும் வளர்ச்சி அடையாத காலத்திலேயே மிகப்பெரிய சீன பெருஞ்சுவரை கட்டின ஒரு கூட்டம் அவங்க. அப்ப அவங்களை இலகுவாக ஒரு மட்டமாக இடம் போட முடியாது. இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற காலத்துல 3000 கிலோமீட்டர் இரும்பு பாதைன்றது அவங்களுக்கு சாத்தியமான ஒன்றா இருக்கும் தான் நான் நம்புறேன். அப்ப இந்த இலங்கையின் எழுச்சி, வீழ்ச்சி, ஆட்சி இந்த மூன்றுமே சீனா, அமெரிக்கா, இந்தியா ஆகிய மூன்றையும் பாதிக்குது. இந்த 21வது நூற்றாண்டுன்றது உண்மையாக உலக அரசியலை பொறுத்தவரையிலையும் பூகோள அரசியலை பொறுத்தவரையிலையும் இந்து சமுத்திரத்தின் யுகம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப இந்த இந்து சமுத்திரத்தின் ஒரு பகுதி இந்தியாவுக்குள்ள வந்துடுது. இந்த இந்து சமுத்திரத்தின் நடுவுல இருக்கிற ஒரு புள்ளியாக இலங்கை அமைஞ்சிட்டு. அப்ப இங்க நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்களோ அமெரிக்காவோ இந்தியாவோ சீனாவோ தாண்டி ஒரு வெளி சக்தி, ஒரு புறச்சக்தி அல்லது இயற்கை டிசைட் பண்ணி இருக்குது. இந்த கேம்ல நீங்கள் ஒரு முக்கியமான ஆக்கள். ஸோ கேம்ஸ் தான் ஓவர். இலங்கையில என்ன பொறுத்த வரைக்கும் இப்பதான் உண்மையான கேம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. சீனா ஒரு தந்திரோபாயத்தை வச்சிருக்குது இந்தியாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு.
அதை பற்றி கலாநிதி என் மனோகரன் சொல்லேக்குள்ள தந்த புத்தகத்துல சொல்லுவார். 3 E என்ற கோட்பாடை வச்சுக்கொண்டு அல்லது திட்டத்தை வச்சுக்கொண்டு இந்தியாவை லாக் பண்றது தான் சீனாவினுடைய திட்டம், மிக பிரதானமான திட்டமாக இருக்குது. அதை எந்த காலத்திலையும் எந்த தேவைக்காகவும் நிப்பாட்டாம எப்படியாவது செய்யறதுக்கு சீனா ட்ரை பண்ணிக்கொண்டே இருக்கும் என்றது கலாநிதி என் மனோகரன் கருத்து. இதுல அவர் சொல்ற 3 E என்னன்னு சொல்லி சொன்னா, ஒன்று என்சர்க்கிள்மெண்ட், ரெண்டாவது என்வலப்மெண்ட், மூன்றாவது என்டாங்கிள்மெண்ட். ஸோ இந்த 3 Eயும் தான் சீனாட பிளான். இப்ப இதுல என்சர்க்கிள்மெண்ட் என்றதுக்குள்ள அவை கருதுறது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த இந்தியாவை சூழ இருக்கிற தென்னாசிய பிராந்தியத்துல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையும் தாங்கள் யாரு சீனா தங்கட பிரசன்னத்தை கொண்டு போய் வைக்கிறதன் மூலமாக, எப்படி இந்தியா இருக்குது, இந்தியாவை சூழ இருக்கிற தென்னாசிய நாடுகள் ஒவ்வொன்றிலையும் தங்கட கேந்திர பிரசன்னத்தை நிலைநாட்டுறதன் ஊடாக இந்தியாவை கேந்திர ரீதியாக சுற்றி வளைச்சிட்டா அது என்சர்க்கிள்மெண்ட். ரெண்டாவது என்வலப்மெண்ட். இந்த என்வலப்மெண்ட்ல என்ன சொல்லினோம் என்று சொல்லி சொன்னா, இந்த இந்தியாவை சூழ உள்ள நாடுகள் இருக்குதான், இந்த தெற்காசிய வலய நாடுகளுக்குள்ள நாடுகளை தங்கட வணிக பொருளாதார வலப்பின்னலுக்குள்ள கொண்டு வந்து ஒரு என்வலப்மெண்ட் ஒன்றை செய்கிற ரெண்டாவது. மூன்றாவது என்டாங்கிள்மெண்ட். இது வந்து மிக பிரதானமானது. இந்தியாவை பொறுத்தவரையிலையும் மிக ஆபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு திட்டமாக சீனா இதை முன்னெடுத்து செல்றத நீங்க பார்க்கலாம். ஏராளமான இந்தியாவின் உள்வீட்டு பிரச்சனைகளுக்கு சீனாவின் மீது அங்கிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் குற்றம் சுமத்துறது இந்த என்டாங்கிள்மெண்ட்டை வந்து உண்மை என்ற மாதிரி ப்ரூஃப் பண்ற ஒரு விஷயமா இருக்குது. அதாவது இந்த என்டாங்கிள்மெண்ட்ன்றது என்னென்றால், இந்தியாவுக்கு உள்ள உள்நாட்டு பிரச்சனைகளை தோற்றுவிக்கிறது. அங்க மாநிலங்கள் இருக்குது, மொழி வாரியான மாநிலங்கள் இருக்குது. அங்க ஏற்கனவே மத ரீதியான சில பிரச்சனைகளை தோற்றுவித்து இருக்கிறார்கள். இப்ப தண்ணி தொடர்பான பிரச்சனை தமிழ்நாடு கர்நாடகாவுக்கு இருக்கு. அப்ப இப்படியான உள்நாட்டு பிரச்சனைகளை கிண்டி அதுக்கு தூபமிட்டு அதை வளர்த்து கொண்டு போறதுன்றதுதான் இந்த என்டாங்கிள்மெண்ட். அப்ப இந்தியாவுக்கு உள்ள உள்ளக பிரச்சனைகளை உருவாக்கி, இந்தியாவுக்கு உள்ள உள்ளக குழப்பங்களை உருவாக்கி, இந்தியாவினுடைய கவனத்தை தன்னுடைய தெற்காசிய வலயத்துக்குள்ள வராவிடாமல், பூகோள அரசியலை நோக்கி நகர விடாமல் உள்வீட்டுக்குள்ளேயே முடக்கி வச்சிருக்கிறது தான் இந்த மூன்றாவது.
ஆனா இந்த விஷயத்துல இருக்கிற மிகப்பெரிய பாதிப்பு என்னென்றால், முதல் சொன்ன இந்த என்சர்க்கிள்மெண்ட்லயோ என்வலப்மெண்ட்லயோ இந்தியாவுக்கு உள்ள உடைவுகள் ஏற்படாது. ஆனா மூன்றாவதா சொன்ன இந்த என்டாங்கிள்மெண்ட்ல உள்ளக பிரச்சனைகளை தோற்றுவிக்கிறதன் மூலமாக சோவியத் யூனியனுக்கு நடந்தது மாதிரியான சில பிரிவுகளை அல்லது இந்திய அல்லது பாரத உபகண்டத்தை துண்டு துண்டாக உடைக்கிறத நோக்கி சீனா செயற்படுது என்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு இருக்குது. இதுதான் அவர்களுடைய மூன்றாவது திட்டமாக இருப்பதாக கலாநிதியன் மனோகரனும் சொல்றார், அவர் நம்புறார். அப்ப இலங்கையில என்ன நடந்தாலும் சரி, என்ன நடக்காட்டியும் சரி, எந்த விதமான ஆட்சி மாற்றம் வந்தாலும் சரி, தங்களுடைய பட்டுப்பாதை திட்டத்தையும் இந்த 3E மெத்தடையும் ஒருபோதும் சீனா கைவிடாமல் முன்னோக்கி நகர்த்த போது என்றதுதான் உண்மை. அப்ப இன்றைக்கு இலங்கையில ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்குது. அது ஒரு கம்யூனிச, நவீன கம்யூனிச சித்தாந்தத்தை உள்ளடக்கிய ஒரு கட்சியினுடைய கைகளிலே இலங்கை போயிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியா நோக்கிய நகர்வுகளையும் அங்க போய் வருகிறதையும் அல்லது போனா இந்திய வெளியுறவு அமைச்சர் இங்க வந்து போறது என்று சொல்லி இந்த இந்திய இலங்கை உறவு வந்து திடமாக இருப்பது போன்ற ஒரு விடயத்தை காட்டிக்கொள்ள முனைகிறார்கள் அல்லது உண்மையாகவே ஒரு நட்புறவு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முனைகிறார்கள் என்றதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் இந்த சீன இந்திய வெள்ளாதிக்க போட்டியில ஒரு மிக முக்கியமான கேந்திர நிலையமாக இலங்கை மாறி இருக்குது. ஒரு இன்ட்ரெஸ்டான பொலிட்டிக்கல் கேம் வந்து இங்க ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்குது என்றதுதான் நாங்கள் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. அப்ப இந்த அகண்ட பாரதம் என்ற கொள்கையை வச்சுக்கொண்டு இந்தியா மூவ் பண்ணி கொண்டிருக்குது. அஜெண்டா 2045 என்ற நிகழ்ச்சி நிரலோடு சீனா மூவ் பண்ணி கொண்டிருக்கு. எது எப்படியோ அகண்ட பாரதம் என்ற கொள்கை முன்னோக்கி நகர்த்தப்பட்டு இலங்கை ஒரு மாநிலமாக இணைக்கப்பட்டு விட்டுருமோ என்ற ஒரு பயமும் இருக்குது. ஒருவேளை 2045 கேம் ஸ்டார்ட் ஆகி அது சக்சஸா முடிஞ்சது என்று சொல்லி சொன்னால் இலங்கை என்னவாகும்? இலங்கை சொல்ல தெரியல.